தோழர்களே, நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் பல்லவ நாட்டின் தங்கம், விடுதலை கீழே ஒரு சிங்கம், சீரியழந்து வரும் இளம் காளையரின் தங்கமான நமது தலைவர் வந்து கொண்டிருக்கிறார். தலைவர், தலைவர், தலைவர்!
தோழர்களே, வெற்றி முரசு கொட்ட காத்திருக்கும் தியாக மறவர்களே, பல்லவ நாட்டின் மடிமுடிக்காக மாற்றங்கட மண்டியில் சென்றிருக்கிறார் அந்த நாட்டிகார் ரஞ்சனா தேவி. ரஞ்சனா வட்டமட கழுகு, வாய் பிளந்திருக்கும் ஓநாய், நம்மை வளைத்து விட நிற்கும் மலைப்பாம்பு. எங்கிருந்தோ வந்தால் நம் மன்னனின் காலையாக இடம்பெற்றாள். இன்னும் குறையவில்லை அவனது கவர்ச்சி மோகம். தேக சுகம் தேடியதையும் காம பெத்தனான ராஜகுருவும் நெஞ்சில் நஞ்சு வைத்திரியும் அந்த காமைப்பை நாட்டிக்காரியும் வேங்கி நாட்டான உதவி பெற நேற்றே புறப்பட்டு சென்று விட்டார்கள். படை கொண்டு தாக்கும் அவர்களுக்கு நாம் சரியான பதிலடி கொடுக்க வேண்டும். வீரத்தின் விளைநிலமாக விளங்கும் நமது பல்லவ நாடு இந்த கவர்ச்சித்தனால் சீரழிந்து கொண்டிருக்கும் இச்சூழ்நிலையில் வேங்கி நாட்டை முறியடிக்க கொள்கை முரசலை கேட்டு அங்கிருந்து வாருங்கள். சிங்க கோட்டுகளே, சீறி எழுங்கள். முறியடிப்போம் கவர்ச்சித்தனரை, மோதி பார்ப்போம் வேங்கி நாட்டானோடு.
அரசே, வெற்றி நமக்குத்தான், வெற்றி நமக்குத்தான்.
ஆம் சந்திரமா, வெற்றி நமக்குத்தான். நானும் வெற்றி அடைப்போது என்னமோ விமலாதித்தன்.
அப்படி என்றால் பல்லவப்படை தோற்று என்று கூறுகிறீர்களா?
ஆம் சந்திரமா, பகைவன் நம்மை விட பன்மடங்கு பலம் பெற்றவன்.
அப்படி என்றால் இளங்காலையரை திருட்டி போர்க்களத்தில் எதற்காக பலி கொடுக்க வேண்டும்?
நியாயமான கேள்விதான் நீ கேட்பது, நியாயமான கேள்விதான் சந்திரமா. வெற்றி பெற்ற விமலாதித்தன் பல்லவ நாட்டு மக்களை சிறையில் இட்டு கொடுமைப்படுத்தினால் அதை நீதான் தடுக்க முடியுமா? அல்ல நான் தான் தடுக்க முடியுமா? அல்ல திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்ப்பதால் மட்டும் தடுக்க முடியுமா? நம் திறமையை நம் திறமையை பரிசீலிக்கவே அந்த போர்க்களத்தை பயன்படுத்த வேண்டும் என்பது என் கருத்து. அது மட்டுமல்ல, வேங்கி நாட்டானோடு நாம் நீண்ட காலங்களுக்கு போராட வேண்டியதுள்ளால் விடாமுயற்சி கொண்ட இளம் வாலிபர்கள் நமது கூட்டத்திற்கு நிறைய பேர் தேவைப்படுகிறார்கள் சந்திரமா.
தலைவரே, உங்கள் விருப்பப்படியே நமது கூட்டத்தில் புதிய அங்கத்தினராக தீபா என்ற பெண்ணை உறுப்பினராக சேர்த்திருக்கிறேன் தலைவரே.
என்ன பெண் உறுப்பினரா? உடனே அழைத்து வா.
உத்தரவு தலைவர்.
கற்கத்தை அழைத்து விடுங்கள்.
வணக்கம் தலைவர்.
தீவா, நீ எப்படியாவது ரஞ்சனாதேவியின் மாளிகையில் பணிப்பெண்ணாக சேர்ந்து விட வேண்டும். அங்கு சதிகாரர்கள் போன்ற திட்டங்களையும் அவர்களது சூழ்ச்சிகளையும் அறிந்து அவ்வப்போது தெரிவிக்க வேண்டியதான் இனி உன் கடமை.
உத்தரவு தலைவரே.
தீவா, நச்சு பாம்பில் புற்றை நோக்கி செல்கிறாய். நீ கொஞ்சம் ஏமாந்தாலும் நீ மரண நீ மரணத்தை தான் தழுவ நேரிடும்.
தேசபக்தி என்ற சுடரொளி என்னிடம் இருக்கிறது. அதனால் என்னை எந்த தீய சக்தியாலும் தீண்ட முடியாது தலைவர்.
தீவா, அங்கே நீ இரண்டு இளைஞர்களை சமாளிக்க வேண்டும். ஒருவன் குடிகாரனாய் தேவசிம்மன், இன்னொருவன் காமப்பெத்தன் சதீசிம்மன்.
ஆகட்டும் தலைவரே, அவர்கள் இருவரிடத்திலும் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்கிறேன்.
நல்லது, நீங்கள் புறப்படலாம்.
ஆகட்டும்.
சென்றருமா, வழக்கப்படி இவர்களை அழைத்து சென்றுட்டு வா.
உத்தரவு தலைவரே.
இத்துடன் சபை கலையலாம்.
உனக்கு மன்னர் பதவி வேண்டாம் என்றா சொல்கிறாய்?
ஆம் அமைச்சரே.
மக்கள் மன்றத்தையே அவமதிக்கிறாய்.
மக்கள் மன்றத்தை அலட்சியம் செய்வதில் தவறு இருப்பதாக கருதவில்லை அமைச்சரே. தம்பி சத்தியசிம்மனே இந்நாட்டிற்கு மன்னனாக வேண்டும்.
என்ன சத்தியசமனா? அவன் ஒரு சண்டாளன்.
இல்லை, என் சகோதரன்.
ஒரு நாட்டியக்காரின் ஒரு நாட்டியக்காரின் மகன் அரியணை ஏறுவதை நாடு அங்கீகரிக்காது ராஜசிம்மா.
நாடு கவனிக்க வேண்டியது தன்னை வழிநடத்தி செல்பவரின் திறமையை தானே தவிர அவனுடைய பரம்பரை அல்ல அமைச்சரே.
பெண்களின் பின்னே சுற்றுவதற்கு அவனுக்கு நேரம் போதாதே.
வாலிபத்திற்கு சகஜம், ஆனால் வயோதிகர்களுக்கு இது சற்று பெரிதாகத்தான் தோன்றும்.
உன்னுடன் ஒட்டிக்கொள்ள மறுப்பவர்களை நீ கட்டி அணைக்க நினைக்கிறாய் ராஜசிம்மா. இப்பொழுது ரஞ்சனாதேவி எங்கு சென்றிருக்கிறார் என்று எங்கு சென்றிருக்கிறார் என்றாவது தெரியுமா?
வேங்கி நாடு சென்றுள்ளதாக கேள்விப்பட்டேன்.
எதற்கென்றாவது புரிகிறதா? விமலாத்தன் துணை கொண்டு படையோடு வருவதற்கு
பதவிக்காக அலைபவரின் க கதையெல்லாம் கடைசியில் பரிதாபமாகத்தான் முடியும் அமைச்சரே.
பட்டும் படாமலும் பேசி பிரச்சனையை சிக்கலாக்காத ராஜசிம்மா. ஒருவேளை போர் என்று வந்தால்
அமைச்சரே, என்னை கோழை என்றா நினைத்தீர்கள்? பகைவர்களை எதிர்க்கும் வரிசையில் முன்னணியில் தான் நான் இருப்பேன். சீறி வரும் வேங்கை படையினரை சிதறடித்து ஓடச் செய்வேன். எல்லை தாண்டி வரும் எத்தர்களின் எலும்பை பொடி பொடியாக்குவேன். சிறுவன் அல்ல இந்த ராஜசிம்மன், சிங்கம் தான் என்பதை அப்போது நிரூபித்து காட்டுவேன் அமைச்சரே.
ராஜசிம்மா விமலாத்தன் போர்க்களத்திற்கு வருவான் என்று நீ நினைத்தால் அது பகல் கனவு. வேங்கி படையை வழி நடத்தி வரும் வீரன் சாதாரணமானவன் என்று நினைத்து விடாதே. அந்நாட்டின் தளபதி இமயதான் உன் நாட்டின் தளபதி இமையாதான் வேங்கி படையை வழிநடத்தி வருவான். அதை நீ நன்கு ஞாபகத்தில் வைத்துக்கொள்.
இமையா மட்டும் என்னை விட பெரிய வீரனோ?
அவன் வீரன் மட்டுமல்ல, புத்திசாலியும் கூட. ஏன் சிறந்த ராஜதந்திரியும் அந்த இமையா. இல்லை என்றால் சிறிய நாடாக இருந்த வேங்கி நாடு இன்று பெரிய சாம்ராஜ்யமாக வளர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணமே அந்த இமையாவின் வாழ்பலம் தான். அவனை வல்லவன் என்றும் சொல்லலாம், நல்லவன் என்றும் சொல்லலாம், ஏன் மிக மிக பொல்லாதவன் என்றும் சொல்லலாம்.
வரட்டும்
அவனை மட்டும் நீ வென்று விட்டால் உன்னை வெல்ல யாராலும் முடியாது.
வரட்டும், அதையும் பார்த்து விடுகிறேன்.
ராஜசிம்மா, இங்குள்ள சத்திய சிம்மனையும் தேவசிம்மனையும் உடனே சிறைப்படுத்த வேண்டும்.
அமைச்சரே, என் தமையர்களை சிறைப்படுத்துவதும் என்னை சிறைப்படுத்துவதும் ஒன்றுதான். என்னால் அவர்களுக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படாது என்ற நம்பிக்கையில் தான் எனது அன்னை ரஞ்சனா தேவியார் வேங்கி நாடு சென்றுள்ளார். அந்த தாயின் ஆணையை நிச்சயம் நிறைவேற்றிய தீர்வேன் அமைச்சரே.
வீண் பிடிவாதம் செய்யாத ராஜசிம்மா, அவர்கள் வெளியில் இருப்பது உனக்குத்தான் ஆபத்து.
என்னை மன்னிக்க வேண்டும் அமைச்சரே. என்னுடைய அனுமதியின்றி யாராவது என் சகோதரர் மீது கை வைக்க நேர்ந்தால் என்னுடைய கடுமையான கோபத்திற்கு ஆளாக நேரிடும். நான் வருகிறேன் அமைச்சரே.
இவனை திருத்தவே முடியாது. இனி இவனை நம்பி பிரயோஜனம் இல்லை. பல்லவ மக்களுக்காக வேண்டி வேறு ஏதாவது நடவடிக்கைகளை மேற்கொண்டாக வேண்டும். உம் என்ன செய்யலாம்?
பச்சா, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? உன்னை நான் எங்கெல்லாண்டி தேடுறது?
நீ எதுக்கு தேடின? இத பாரு, பாப்பாத்தாக்கு பூஜை பண்ணணும்னு சொன்னாங்க, அதான் இங்க வந்து பூ பறிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
பச்சா, நீ என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருப்ப நான் நினைக்கவே இல்லை.
ம்
நானும் உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சாமி குடு சாமி, என் மச்சான் சப்பாத்தி அங்க தோட்டத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறான், கூப்பிட்டுமா?
வேணாண்டி வேணாம், அன்னைக்கு மொத்ததான் எனக்கு போதும். பச்சை, நீ பாவாடை தாவணி கட்டிக்கிட்டு இருந்ததை விட சேலை கட்டிக்கிட்டு இருக்கும் போது ரொம்ப தான் பூ நினைச்சிட்டேன்.
என்ன சாமி? ம் கட்டிட்டு இருக்கிற கட்டிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு என்னமோ பாரத்தை கட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் அவுத்துட்டு பாவாடையோட இருந்தா நல்லா இருக்கும் இல்ல?
இப்ப கஷ்ட
எனக்கும் பாவாடையோட இருக்கணும்னு தான் ஆசை, இருந்தாலும் இப்ப பாவாடையோட இருக்க முடியாது இல்லையா? கஷ்டமா இருக்குது.
இப்ப கஷ்டமா தாண்டி இருக்கும். அப்புறம் நாள் பட நாள் பட இதுதான் தொந்தரவு பண்ணுவேன்.
என்ன சாமி சொல்ற? போ சாமி, நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா? சாமி நீ சொல்றத பார்த்தா எனக்கு வெக்கமா இருக்கு, என்னமோ மாதிரி எல்லாம் இருக்கு.
அடியே, இப்போ உனக்கு எப்போ வெக்கம் தாண்டி வரும் இல்ல? என்ன ஏண்டி சாமின்னு கூப்பிடுற,
வேற என்னன்னு கூப்பிடுறது?
மாமான்னு கூப்பிடுறீ?
சரி, இப்போ ஒரு தடவை மட்டும் மாமான்னு கூப்பிடுவேன், உன் ஆசைக்கு நீ வருவ, அப்புறம் உன் வேலை முடிஞ்சது போடி குறத்தி அப்படின்னு சொல்லி நீ ஏமாத்தி போயிருவ. அதுக்குதான் எனக்கு பயமா இருக்கு சாமி.
அடியே, உன்னை நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்டி. என் திருப்பதி லட்டு, என் தேவலோக சுந்தரி, அழகான இடுப்பை என் இருகரங்கள் பிடிக்க துடிக்கிறது. கிட்ட வாடி.
பதில் கூறுவதாக கூறியிருக்கிறார். பின் ஏன் நாம் அவசரப்பட வேண்டும்?
வஞ்சனா, வேங்கி நாடு வந்தோம், விமலாயத்தனை கண்டோம், விருப்பத்தை சொன்னோம். ஆனால் ஆபத்தே அடங்கி இருக்கிறது. அவன் நமக்கு மூலமலராக யோசித்து ஒரு முடிவுக்கு வருவதற்குள் அவனை நாம் மடக்கி விட வேண்டும். உன் கவர்ச்செழில் பானத்தாலும் உன் சரசக்கலையின் முழு திறமையும் நீ இப்பொழுதே பயன்படுத்தியாக வேண்டும். அதோ விமலாயத்தன் வந்து கொண்டிருக்கிறான். இதுதான் சரியான சமயம். மறைவாக இருக்கிறேன்.
ஏன் நிறுத்தி விட்டீர்கள்? நான் வந்தது தங்கள் ஆனந்தத்திற்கு இடையூறாக இருந்தால் இப்பொழுதே வெளியே போய்விடுகிறேன்.
நான் ஆடுவதும் பாடுவதும் தங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் தாராளமாக இங்கிருந்து போகலாம்.
ம், நடக்கட்டும்.
வேண்டாம் ரஞ்சனா, வேண்டாம். தயவு செய்து சற்று விலகியே நில்லுங்கள்.
தங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் தாங்களே விலக்கி விடுங்கள்.
சுந்தரிகளை உதவி தள்ளும் அளவிற்கு என் இதயத்தில் சக்தி இல்லையே ரஞ்சனா. வேண்டுமானால் நீங்களே விலகிக் கொள்ளுங்கள்.
இங்கே பாருங்கள். வேந்தே, தங்களுக்கு வயது என்ன ஆகிறது?
நாற்பத்தி ஆறு தான் ஆகிறது.
எனக்கு நாற்பத்தி ஐந்து வயதுதான் ஆகிறது. தங்களை விட ஒரு வயது சிறியவள் தானே. வா போ என்று பொறுமையிலேயே கூப்பிடுங்கள்.
பல்லவன் காதலி என்ற பெருமையோடு வாழ்ந்தவள் நீங்கள். என்னவோ தெரியவில்லை, உங்கள் கைகள் என் மேனியில் பட்டவுடன் என்னையும் அறியாமல் என் கைகள் நடுங்க ஆரம்பித்து விட்டது. கண்ணே ரஞ்சனா, வானத்திலிருந்து இவ்வையகத்திற்கு நடைபெற வந்த நிலவல்லவா நீ. நானும் எத்தனையோ அழகுகளை அள்ளி அணைத்திருக்கிறேன், ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கி களைத்திருக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு அணைப்பில் உள்ள உணர்வுகளை தூண்டிவிடும் காந்த சக்தி இங்குதான், அதுவும் இன்றுதான் காண்கிறேன் கண்ணே. ரஞ்சனா, இளமலர்களுக்குத்தான் உணர்வை தூண்டும் சக்தி உண்டு என்று நான் இதுநாள் வரை எண்ணியிருந்தேன். ஆனால் சோர்ந்து போன மதையும் மனதையும் துளைத்து விட்டு மோகனாசிரம் நாற்பத்தி ஐந்துக்கும் உண்டு என்பதை இப்பொழுதுதான் ஒப்புக்கொள்கிறேன். ரஞ்சனா, கைப்படாத ரோஜாக்களுக்கு கூட இல்லாத கட்டுக்குலையாத உன் கட்டுடல், உன் பொன்னுடல், உன் பருத்த எழில்மேனி காந்தத்திடல் மட்டுமல்ல, அது ஒரு கவர்ச்சி கூடம்.
ம்?
அது மட்டுமல்ல, என் பள்ளி அறையை அலங்கரிக்க வேண்டிய புதுமை அல்லவா நீ. மேலும் நான் மெல்ல மெல்ல ஆராய வேண்டிய புதுமையும் கூட. ரஞ்சனா, நீ மட்டும் என் விருப்பத்திற்கு இணங்கினால் போதும், உனக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பேன் கண்ணே.
முதலில் என் விருப்பம், பிறகு உங்கள் விருப்பம் தானாக நடைபெறும். என் மகனுக்கு மணிமகுடம் சூட்ட வேண்டும் என்று சொன்னால் மட்டும் பத்தாது, நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றினால் நிச்சயம் இந்த பல்லவ நாட்டு பைங்கிளி உங்கள் பள்ளி அறையை அலங்கரிக்க காத்து கொண்டே இருப்பார்.
உன் நிபந்தனைகளால் பல இரவுகள் பாழாகிவிடும் கண்ணே. அதுவே என்னை மிக மிக பாதித்துவிடும்.
<laughs>
கொஞ்சம் தளர்த்திக் கொள்ளக்கூடாதா?
ஆண் மகனை பற்றி எனக்கு தெரியாதா என்ன? மோகம் தீரும் வரை கண்ணே மணியே முத்தே என்பார்கள். பஞ்சனை சுகம் கண்டவுடன் பஞ்சாக பறந்து விடுவார்கள். இதை பற்றி நான் தெரியாதவளா என்ன? என்னை நன்றாக பாருங்கள். பல நாட்களாக பல ஆண்டுகளாக பன்னன் மன்னன் பல்லவ நாட்டு மன்னன் அனுபவித்த இந்த இரவு ரதம் தங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா?
வேண்டும் வேண்டும்.
ஆ, அப்படி என்றால் உடனே பல்லவ நாட்டின் மீது படையெடுக்க எல்லா ஏற்பாடுகளும் செய்யுங்கள். அதுவும் இப்பொழுதே.
இதோ இப்பொழுதே செல்கிறேன், வரட்டுமா?
மலரோடு தனி என் மகாராணி உன்னை காண
ஓடோடி வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கே நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கே நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத, வலை கொஞ்சம் கை மீது பரிசாக மோத, உன் பொன்னென்று மலர் ஒன்று முகத்தோடு மோத, உன் கை கொஞ்சம் அலையாலே பரிசென்ன தந்த, உன் வலை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார். நீ அரைவாய முடியாத அவர் என்ன சொன்னார்? வலை கொஞ்சம் மலை மீது அவர் என்ன சொன்னார்? உன் வடிவான இதழ் மீது பரிசென்ன தந்தார். மலரோடு தனியாக ஏன் இங்கே நின்றேன்? என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன்.
மாமாவா? மன்னித்து விடுங்கள் மாமா, நீங்கள் இங்கு நிற்பதை நான் கவனிக்கவே இல்லை.
தாரா, நீ ஆயிரம் ஆயிரம் முறை இதே தவறை செய்தாலும் மனப்பூர்வமாக வரவேற்பேனே தவிர கொஞ்சம் கூட உன் மீது கோபம் கொள்ள மாட்டேன் தாரா.
ஏன் மாமா, நான் இழுத்த இடியில் உங்களுக்கு உடம்பெல்லாம் வலிக்கிறதோ?
வலிப்பதற்கு உன் மேனி என்ன பாறையா? சொட்டு தேனை சுவை பார்த்த நிகழ்ச்சியாகத்தான் நான் கருதுகிறேன். உம், உனக்கு எப்படி இருக்கிறது?
அப்படி எதுவும் எனக்கு ஏற்பட்டது போல் தெரியவில்லையே மாமா.
உடலில் ஓர் சிலிர்ப்பு, உள்ளத்தில் ஓர் தவிப்பு, உன் மோகன இதழில் ஓர் துடிப்பு, இப்படி ஏதாவது உனக்கு ஏற்படவில்லையா தாரா?
எனக்கு ஒன்றும் ஏற்படவே இல்லை.
தாரா, உன்னை அடிக்கடி ஓடோ தேடி ஓடோடி வருகிறேனே, அது ஏனென்றாவது உனக்கு புரிகிறதா?
உம் இப்பொழுதுதான் புரிகிறது மாமா. நீங்கள் எனக்கு உறவு முறை, அதாவது அத்தை மகன் அல்லவா? அதற்காகத்தான் அந்த ஆசையை நினைவூட்டுவதற்காக அடிக்கடி இங்கு என்னை சந்திக்கிறீர்கள் என்று இப்பொழுது நன்றாக புரிகிறது.
தாரா, என் எண்ண அலைகளை இனியும் நான் மூடி மூடி மறைக்க விரும்பவில்லை தாரா. தாரா, உன்னை காதலிக்கிறேன் தாரா, உன்னை காதலிக்கிறேன்.
உம் <laughs> என்ன காதலா? ஏன் மாமா, காதல் என்றால் என்ன மாமா?
பதினெட்டு வயது பெண்ணொருத்தி கேட்கக்கூடிய கேள்வியாயுது. உன் உருவத்திற்கு ஏற்ற வளர்ச்சி இன்னும் உன் உள்ளத்திற்கு ஏற்படவில்லையே தாரா.
மாமா, ஹம் உங்களுக்கு
தாரா, சிற்பிசம் சொல்
மாமா, ஒரு பெண்ணுக்கு தேவை கணவன் தேவைதான், நான் இல்லை என்றும் சொல்லவில்லை. ஆனால் நான் மணந்து கொள்ள போவது ஒரு நல்லவனைத்தானே தவிர ஒரு கொலைகாரனை அல்ல.
தாரா.
கொழுந்து விட்டு எரியும் கொள்கை முரசொலியை கேட்டாலே என் உடல் என்னவோ மெய் சிலிர்ப்பது உண்மைதான். வேங்கை நாட்டை வெற்றி வீரனா வலம் வரும் போது பல பெண்களின் குங்குமம் அளிக்கப்படுவதை நான் நன்கறிவேன். விண்ணை பிளக்கும் வாழ்த்தொலிகளை கேட்கும் போது பல சோக கீதங்களையும் கேட்கிறேன் தாரா. இவையா ஓர் வெற்றி வீரன்? அவன் வாளெடுத்தால் இவையத்தையே எதிர்க்க துணியும் கடமை வீரன். அவன் தன் கடமையை செய்வது தவறா? போர்க்களத்திலே பகைவனுக்காக இறக்கப்பட்டு இதமாக நடந்து கொண்டு பகைவன்பால் என் நெஞ்சம் பலம் பார்க்கப்படும்படியாகவோ என்னை நடந்து கொள்ள சொல்கிறாய் தாரா? தாரா, உன் அகிம்சை தத்துவத்திற்கு நான் அடிபணிந்தால் உன் அண்ணன் அமர்ந்திருக்கும் அரணி அரியணை, அரண்மனை இவையெல்லாம் அந்நியன் கைக்கல்லவா போய்விடும். அந்த ஆபத்தை பற்றி நீ கொஞ்சமாவது சிந்தித்தாயா? இல்லை, நிந்திக்கிறாய் என்னை பாவி என்று. வில்லில் கணை உறுத்தி எதிரிகள் என்னை வாட்டுவதை விட சொல்லில் கணை உறுத்தி என் நெஞ்சம் நோக செய்கிறாயே தாரா, என் நெஞ்சம் சோ நோக செய்கிறாயே தாரா. அன்புக்கு கட்டுப்பட்டு நடக்கும் ஆண்களில் நானும் ஒருவன் தான் தாரா. உண்மையை சொல்கிறேன், உள்ளம் திறந்து பேசுகிறேன். உன் பெண்மையின் அரவணைப்பிற்காக என் ஆண்மை தவிக்கிறது தாரா, என் ஆண்மை தவிக்கிறது.
மாமா, பதவிக்காக ஆசைப்படுபவன் பாசத்துக்காக அலைபவனும் எப்பொழுதும் ஒன்றாக இருக்க முடியாது. இப்படி பதவிக்காக அலை அலைந்து கொண்டிருக்கும் நீங்கள் உண்மையில் ஒரு மனைவியை மகிழ்ச்சியாக அவளோடு குடும்பம் நடத்தவே முடியாது.
அப்படி என்றால் நீ முழுமை இன்பத்தை மட்டும் முழுமையாக எதிர்பார்க்கிறாய் இல்லையா?
இல்லை மாமா, ஒருவன் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்கம் உடையவனை கணவனாக அடைந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன்.
அப்படி என்றால் எனக்கு வீரம் இல்லை என்று நீ நினைக்கிறாயா?
மாமா, உங்களை எப்படி சொல்ல முடியுமா? வீரத்தில் சிறந்தவர் நீங்கள். சிங்கத்தை விட